வணக்கம் நண்பர்களே, இது Sariyana Sappadu. இன்னைக்கு Virudhunagar ல இருக்கக்கூடிய எங்க மாமாவோட கேட்டரிங் சர்வீஸ்ல வந்து நம்ம பிரியாணி செஞ்சிருக்கோம். வாங்க அதான் இந்த வீடியோ மூலியமா பார்க்கலாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 50 பேத்துக்கு நம்ம பிரியாணி செய்யறோம். இது வந்து கடலை எண்ணெய் தான் ஊத்துறோம்.
50 பேத்துக்கு பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நம்ம 2.5 கிலோ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பட்டை பார்த்தீங்கன்னா 20 கிராம் போட்டிருக்கோம். ஏலக்காய் வந்து 14 கிராமும் கிராம்பு 14 கிராமும் இதில் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து லவங்கப்பட்டை, ஸ்டாரு, ஜாதிபத்திரி, அதுக்கடுத்து ரோஜா பூ இதெல்லாம் சேர்ந்து ஒரு 5 கிராம் நம்ம இதில் சேர்த்துருக்கோம்.
வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமா வதங்கணும். அதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் எடுத்துக்கிடும் வெங்காயம் வதங்குறதுக்கு. அது பொன்னிறமா வதண்டிக்கும். இது வதங்கட்டும். அடிக்கடி நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதை நல்லா பொன்னிறமா அந்த மாதிரி வதங்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம பூண்டு வந்து 900 ml அரைச்சி வச்சிருக்கோம். அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா நம்ம பூண்டை வதங்கிக்கலாம். எண்ணெய் விட்டு வரட்டும். பூண்டு எண்ணெய் விட்ட பிறகு நம்ம இஞ்சி வந்து 700 கிராம் வந்து சேர்த்துருக்கோம் இதில். இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா எண்ணெய் விட்ட உடனே நம்ம சக்தி மிளகாய் பொடி 70 கிராம் நம்ம சேர்த்துக்கிறோம். மிளகாய் பொடியை நம்ம எப்பவுமே சேர்த்தாதான் நம்ம பிரியாணி நல்லா சிவப்பு கலர்ல இருக்கும். இதை இப்போ நல்லா வதக்கி சிவப்பு கலரில் ஆன பிறகு தக்காளி, புதினா, கொத்தமல்லி, தயிர், உப்பு இது நாளையுமே ஒன்றா நம்ம சேர்க்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி தனித்தனியாக 200 200 கிராமும், தக்காளி 2 கிலோவும், உப்பு 150 கிராமும், அதுக்கடுத்து தயிர் வந்து பார்த்தீங்கன்னா 500 ml இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கணும். இது நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம 7 கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம். அதை இதோட நம்ம சேர்த்துடலாம். இதுக்கடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச ஸ்பெஷல் மசாலாவை இதில் சேர்த்துக்கிறோம். இது வேற ஒன்றும் இல்லை, பட்டை ஒரு 10 கிராமும், ஏலக்காய் ஒரு 7 கிராமும், கிராம்பு ஒரு 7 கிராமும் அரைச்சி வச்சிருக்கிறத நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இது ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு சிக்கன் கொஞ்சம் கலர் மாறின பிறகு நம்ம கரெக்டாக ஒரு 5 லிட்டர் இதில் தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்ம இதில் சுடுதண்ணி தான் ஊற்றுறோம். 5 லிட்டர் இதில் ஊற்றிருக்கோம். நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அரிசியை முக்கால் வேக்காடு வேக வைக்கிறதுக்காண்டி நம்ம தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம். அதுலேருந்து ஒரு 5 லிட்டர் எடுத்து வச்சிருக்கிறோம். தண்ணி ஊற்றின பிறகு அதுக்கடுத்து 7 பழம் எலுமிச்சம்பழம் பழத்தை நம்ம புழிஞ்சு வச்சிருக்கோம். அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ முக்கால் வேக்காடு வேக வச்ச பாஸ்மதி அரிசியை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கரெக்டாக 7 கிலோ எடுத்திருக்கோம். இது 50 பேர் சாப்பிடலாம்.
கரெக்டாக அளவு 5 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கடுத்து அரை மணி நேரம் இதை ஷார்ப்பாக ஒரு அரை மணி நேரம் தம் போட்டு வச்சிடலாம். இதை அரை மணி நேரம் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு நமக்கு.
எடுத்துட்டீங்களா?
இப்போ பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அழகான பிரியாணி, சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் தலைவரே.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் பண்ணி பாருங்க. இல்லைன்னா இந்த Virudhunagar ல இருக்கக்கூடிய ஸ்ரீதருங்கிற கேட்டரிங் சர்வீஸ்லேருந்து நீங்கள் வீட்டுக்கு தேவையான ஃபங்க்ஷனோ இல்லாட்டா பல்கான ஆர்டர்களோ ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா இவங்ககிட்ட கூறுங்க. இவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாணி செஞ்சு தருவாங்க. டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது சரியான சாப்பாடு.